ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபணஹேதவே ஸ்ரீ குரவே நம. ரிஷபம் ராசிக்கான ஐப்பசி மாத கோச்சார ராசி கட்டம். உங்கள் ஜென்மத்திலேயே குரு குரு நின்ற நட்சத்திரம் மிருகசீரிச நட்சத்திரம், செவ்வாய் சாரம் வாங்கி நிற்கிறது. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே செவ்வாய். இந்த செவ்வாய் நின்ற நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம், குரு சாரம் வாங்கியிருக்கிறது. அதே போல் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே கேது, கேது நின்ற நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரம், சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திலே லக்னம் சூரியன் புதன், லக்னம் நின்ற நட்சத்திரம் சித்திரை செவ்வாய் சாரம், சூரியன் நின்ற நட்சத்திரம் சித்திரை செவ்வாய் சாரம் வாங்கி நிற்கிறது. அதே போல் புதன் நின்ற நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம், ராகு சாரம் வாங்கி நிற்கிறது. உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திலே சுக்கிரன், சுக்கிரன் என்ற நட்சத்திரம் அனுசம் நட்சத்திரம், சனி சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஒன்பது பத்தாம் இடத்திலே சனி நின்று நட்சத்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சதயம் நட்சத்திரம், ராகு சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல ராகு நின்று பூ உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே சனி சாரம் வாங்கி நிற்கிறது. உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்திலே சந்திரன் நின்ற நட்சத்திரம் அது பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம், கேது சாரம் வாங்கியிருக்கிறது. இந்த ஐப்பசி மாதத்திற்கான ராசி கட்டம் இது. ரிஷபம் ராசிக்கான ஐப்பசி மாத கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது மூணு ஆறு ஏழு ஒன்பது பத்து பதினொன்று பனிரெண்டு ஆகிய பாவகங்கள் வலுவாக இயங்குது. இந்த மூன்றாம் பாவகம்னு எடுத்துக்கிட்டால் மூணுக்குடைய சந்திரன் அஸ்வினி நட்சத்திரத்திலே கேது சாரம் வாங்கியதோடு உங்களுக்கு விரயஸ்தானமான பனிரெண்டாம் இடத்துல நிற்கிறது. இந்த மூன்றாம் பாவகம் அப்படிங்கிறது வந்து இளைய சகோதரம். இந்த இளைய சகோதரத்துக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனாலே வந்து ஒரு சண்டை சச்சரவு, அதனாலே பிரிவினை ஏற்படுவது. மேலும் வந்து வெற்றி அப்படிங்கிற ஒரு ஸ்தானம். அதாவது நீங்கள் ஒரு வெற்றி எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்னா ஒரு தேர்வு எழுதியிருக்கீங்க, அதில் வந்து வெற்றி எதிர்நோக்கி காத்திருக்கிறீங்க. ஆனால் அது வந்து இந்த மாதத்திலே உங்களுக்கு அதற்கான முடிவு தெரியாது, ரிசல்ட் வராது, தடை தாமதப்படும். அல்லது ஒரு தொழில் ஆரம்பிச்சிருக்கீங்க, அந்த தொழில் வெற்றி அடையணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் அதுவுமே தடை தாமதமாகும்.
வேலையாட்கள், அதுவும் இந்த மூன்றாம் பாவகத்தின் மூலம் அறியலாம். அப்படி பார்க்கும்போது உங்ககிட்ட இருக்கக்கூடிய வேலையாட்கள் உங்களுக்கு சரியாக ஒத்துழைப்பு தரமாட்டார்கள். அப்போ அவர்கள் வந்து நீங்கள் நினச்ச காரியத்தை, நினச்ச வேலையை முடிய வேண்டிய நேரத்தில் முடிச்சு தராமல் இழுத்தடிப்பாங்க. அதாவது இழுத்தடிக்கிறாங்கன்னா தேவையில்லாமல் லீவ் போடுறது. இப்போது முடிக்க வேண்டிய காரியத்துக்கு கூட இருந்து ஒத்தாசையாக இல்லாமல் அந்த வேலை இருக்குது இந்த வேலை இருக்குது அப்படின்னு வேலையாட்கள் உங்களுக்கு தொந்தரவு கொடுக்குற மாதிரி லீவ் போடுவாங்க. ஆனால் நினச்ச நேரத்தில் நினச்ச வேலையை வேலை நடக்காது. வேலையாட்களும் உங்களுக்கு நம்பகமான நிலையிலே இருக்க மாட்டார்கள். அவங்களுடைய மனநிலை இதுவரைக்கும் நல்ல நம்பகமான அவர்கள் வந்து ஒரு நல்ல உறுதியான வேலையாட்களாக இருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அவர்களால் பாதிப்பு ஏற்படுத்தும். மேலும் தாய் சம்பந்தப்பட்ட கவலைகள் ஏற்படும். தாயை நினைத்து கவலைகள் படக்கூடிய ஒரு அமைப்பும் கண்டிப்பாக வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறாம் பாவகம். அந்த ஆறாம் பாவகம் அப்படிங்கிறது வந்து உங்கள் ராசிக்கு ஆறு கூடையவனும் துலாம் ராசி, உங்கள் ராசிநாதனே தான் ஆறு கூடையவனும். உங்கள் ஜென்மத்திற்கும் ஆறுக்கும் உடையவன் ஏழாம் பாவகத்தில் நின்று சனி சாரம், அனுசம் நட்சத்திரத்தில் நின்று சனி சாரம் வாங்கியிருக்காரு. அப்போது இந்த ஆறாம் பாவகம் அப்படிங்கிறது ஏழில் நின்று குரு பார்வை பெற்று இருக்கிறதுனால இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு ஏற்கனவே கடன் பிரச்சனை அல்லது ஒரு எதிரிகளால் தொந்தரவு இல்லை நோய் தொந்தரவு இருந்தால் அந்த நோயிலிருந்து விடுபடுவதற்கான அமைப்புகளை தரும். ஏற்கனவே வந்து மாறி மாறி வியாதிகளால் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த வியாதி இருந்த இடம் தெரியாமல் போவதற்கான அமைப்பை தரும். அதே நேரத்தில் இந்த எதிரிகளால் தொந்தரவு, எதிரிகளால் பிரச்சனைகளை அனுபவித்து வந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எதிரிகள் உதிரிகளாகி விடுவார்கள். எதிரிகள் இருந்த இடம் தெரியாமல் போய்விடுவார்கள். அதே போல் கடன் தொல்லை, கடன் பிரச்சனையில் அவஸ்தைப்பட்டவர்கள், தேவையில்லாமல் கடனை வாங்கி வச்சிருப்பீங்க, அது வந்து ஒரு புரோஜனப்படாமலும் இருந்திருக்கும். ஆனால் அந்த கடனுக்கு உண்டான வட்டி கூட கட்ட முடியாமல் இவ்வளோ நாள் அவஸ்தைப்பட்டவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே கடனை அடைப்பதற்கான ஒரு முன்னெ முன்னெடுப்பு நடக்கும். அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக வட்டியை கட்டி கடனை அடைக்கிறதுக்கான அமைப்பையும் ஏற்படுத்தி தரும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவகம். உங்களுக்கு ஏழு குடையவன் மூன்றாம் இடத்துல, அதாவது ஏழு குடையவனும் பன்னெண்டு குடையவனுமான செவ்வாய் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான கடகத்திலே செவ்வாய் நீச்சம் பெறுகிறது. அப்போது செவ்வாய் நீச்சம் பெற்றாலும் கூட செவ்வாய் வாங்கியிருக்கிற சாரம்னு பார்த்தீங்கன்னா குரு சாரம். அதாவது செவ்வாய் நின்றிருக்கிறது வந்து உங்களுக்கு புனர்பூச நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. அப்போது இந்த செவ்வாய் குரு சாரம் வாங்கி மூன்றில் நிற்பதனால பொதுவாகவே செவ்வாய் மூன்றில் இருப்பது பாவகோ காரகோ நாஸ்தின்னு சொல்லுவாங்க. அப்போது அது வந்து மூணக்குடையவன் வெற்றி ஸ்தானம்னு சொன்னாலும் வெற்றியில் நிற்கிறது வந்து நீச்ச கிரகமான செவ்வாய். அப்போது உங்களுக்கு ஏழாம் பாவகம் பாதிக்கும். இந்த ஏழு கூடையவன் மூணில் நின்று பாவக காரகோ நாஸ்தி பண்ணுறதுனால ஏழாம் பாவகத்துக்கு உண்டான பலன்களும் உங்களுக்கு பாதக பலன்களையே தரும். அதாவது உங்கள் நண்பர்களுடனான உறவிலே பாதிப்பு ஏற்படும், நண்பர்களுடைய சண்டை சச்சரவுகள் ஏற்படும். அது மட்டுமல்ல, உங்களுக்கு வந்து அந்த கணவன் மனைவி உறவு இருக்கு இல்லையா, அதிலே அந்யோன்யம் இருக்காது, சண்டைகள் பிரச்சனைகள் வந்து பிரிவினைக்கான ஏற்படு ஏற்பாடு நடக்கும். அப்படி பிரிவினை இல்லையானாலும் ஒரே வீட்டிலே இருந்தாலும் இருவருக்குள் ஒரு நல்ல இணக்கமான சூழ்நிலை இருக்காது. அடுத்தபடியாக பத்து கூடைய கர்மஸ்தானம். உங்கள் ராசிக்கு பத்து கூடையவனான சனி பகவான் பத்திலே நின்று சதயம் நட்சத்திரத்திலே நின்று ராகு சாரத்தை வாங்குறாரு. அப்போ ராகு சாரத்தில் வாங்கி சனி நிற்கிறதும், ராகு வந்து சனி சாரம் வாங்கி நிற்கிறதும் இப்போ வந்து பாதிப்பான பலன்களை தான் தரும். அதாவது தொழில் ஸ்தானம், அதாவது உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு வியாபாரத்திலே ஒரு நல்ல எதிர்பார்த்த லாபம் கிடைக்கப்பெறாது. அப்படியே அந்த லாபம் வந்தாலும் இருக்காது. ஏன்னா ராகுவின் சாரம் வாங்கி ஒருத்தனை ஒருத்தர் பின்னி நிற்கிறதுனால வரக்கூடிய பணங்களும் வரவுகளும் கை வந்தாலும் வீடு வந்து சேராது, அனைத்தும் விரயமாகக்கூடிய அமைப்புகளைத்தான் தரும். மேலும் இந்த பத்து கூடையவன் பத்திலே நின்று ஆட்சி பெற்றிருந்தாலும் கூட உங்களுக்கு ஒரு உத்தியோக உயர்வு எதிர்பார்த்துருக்கீங்க, அல்லது உங்களுக்கு உத்தியோக உயர்வு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உத்தியோகத்திலே அதாவது சம்பள உயர்வு இதெல்லாம் எதிர்பார்த்திருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்திலே கிடைக்கப்பெறாமல் தாமதம் ஏற்படுத்தும், தடை தாமதம் இருக்கும். ஏன்னா ராகுவும் தொடர்பு ஏற்படுவதனால் தடை தாமதம் ஏற்படும். சொந்தமாக தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தொழிலிலே நல்ல வருமானம் இருக்காது, அந்த தொழிலில் ஒரு முன்னேற்றம் இருக்காது. அந்த தொழிலில் வந்து இருக்க இருக்க உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சரிவுகள் தான் ஏற்படக்கூடிய அனுபவ அனுபவம் கொடுக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அதுக்கு அடுத்தபடியாக பதினொன்றாம் பாவங்கிறது வந்து மூத்த சகோதரஸ்தானம். மூத்த சகோதரஸ்தானம்ங்கிறது வந்து உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுடன் பிரச்சனைகள் ஏற்படும்.
ஏற்கனவே சின்ன சின்ன பிரச்சனையாக சண்டையாக இருந்தது மேலும் அதிகரித்து பிரச்சனைகள் அதிகமாக்கக்கூடிய அமைப்பை தரும். இது பிரயாணம் செய்க செய்கிறவர்கள் கவனமாக இருக்கணும். அதாவது பிரயாணம் கண்டிப்பாக ஏற்படும். அந்த பிரயாணத்தில் கவனம் இருக்கணும். இந்த பிரயாணத்திலே செல்லும்போது சிறு சிறு விபத்துகள் ஏற்படுவதற்கான அமைப்பையும் காட்டுகிறது. மேலும் நீர்நிலைகள் ஏற்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதத்தில் வேண்டாம். அதாவது ஒரு போர் போடணும் அல்லது கிணறு வெட்டணும் அல்லது நீர்நிலை ஏற்படுத்தணும் என்கிற எண்ணம் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் அதை கண்டிப்பாக அந்த முயற்சியில் ஈடுபடாதீங்க. மேலும் வெளிநாட்டு தொடர்பு இருக்கிறவர்கள், வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்பவர்கள், வெளிநாட்டு வேலைக்கு போவதற்கான அந்த ஒரு விஷயங்கள் அங்கிருந்து வர வேண்டிய செய்தியை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கும் தடை தாமதம் ஏற்படும். நல்ல செய்திகள் வராது, தாமதமான ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். மேலும் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் பாவம் இயங்குது. பனிரெண்டாம் பாவங்கிறது அயன சயன போகஸ்தானம். நிம்மதியான தூக்கம் இருக்காது, தூக்கம் கெட்ட ஒரு அமைப்பே இருக்கும். விடிய விடிய தூக்கம் இல்லாமல் எதையாவது தேவையில்லாத ஒரு விஷயத்தை நினச்சிக்கிட்டு தூக்கத்தை கெடுத்துக்குவீங்க. தூக்கமும் வராது. தூக்கமின்மையால் நிறைய அவஸ்தைகள், பாதிப்புகள் ஏற்படும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு விரயம் நிறைய இருக்கும். விரய செலவு அதிகமாக காட்டுகிறது. அதாவது விரயம்னா உங்களுடைய வரவு நிற்காமல் விரயமாவது, ஏற்கனவே இருக்கக்கூடிய சேமிப்பு கரையக்கூடிய ஒரு அமைப்பையும் காட்டுகிறது. இருக்கிற சேமிப்பையும் கொஞ்சம் கொஞ்சமாக காலி பண்ணிட்டு விரைய செலவாக்குற மாதிரியான ஒரு அமைப்பு ஏற்படும். அப்போ இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றும் நீங்கள் யோசித்து செய்யணும். இருந்தாலும் நிம்மதியின்மையின் காரணத்தினால, மனக்குழப்பம், தூக்கமின்மையினால் உங்களுக்கு சரியான ஒரு யோசனையும் வராமல், நல்ல ஒரு முடிவும் எடுக்க முடியாமல் தேவையில்லாத விஷயங்களுக்காக விரயத்தை பண்ணுவீங்க. எதுக்கு செலவு பண்ணணுமோ அதுக்கு பண்ணாமல், அதாவது கொண்டு போய் தேவையில்லாமல் உப்பை கொண்டு போய் தண்ணியில் போட்ட மாதிரி உங்களுடைய பணத்தை தேவையில்லாமல் விரயமாக்கக்கூடிய ஒரு அமைப்பை காட்டுகிறது. இந்த காலகட்டத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். இதுவரை நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே சொன்னது. என்றாலும் கூட உங்களுடைய ஜனன கால ஜாதகத்திலே இப்போ என்ன திசை புத்தி நடக்கிறது, அதற்குண்டான பலன்கள் மற்றும் பரிகாரம் என்னன்னு தெரிஞ்சு அதை செய்வதே உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான பலனை கொடுக்கும். இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.